பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த குடும்ப ஆசீர்வாத கூடுகையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் என்னோட திருப்பிக் கொள்ளுங்க. லூக்கா என்ன சுவிசேஷம், லூக்கா என்ன சுவிசேஷம் ஐந்தாவது வசனம், ஐந்தாவது அதிகாரம். அல்லேலூயா. லூக்கா என்ன சுவிசேஷத்தில் ஐந்தாவது அதிகாரம், உங்களுக்கு தெரியாத வசனம் அல்ல, எல்லாருக்கும் தெரிந்த வசனம். என்ன வசனம் அது என்று பார்த்தால் உங்களுக்கு தெரியும். பேதுரு படவில மீன் இல்லை, பேதுருடைய படவில மீன்கள் இல்லை. அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நாலாவது வசனம், அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இதை பல முறை பல நாடுகளிலே பேசியிருக்கிறோம், பல வீடுகளிலே பேசியிருக்கிறோம், பல முறை இந்த வசனங்களை திருப்பி திருப்பி பேசியிருக்கிறேன் பல வியாக்கியானங்களிலே. ஆகையால் இந்த நாளிலே தொடர்ந்து பின் தொடர்ந்து வருகிற விசுவாசிகள் அதெல்லாம் மறந்துடுங்க. மறக்க மறந்துடுங்கன்னா அந்த கண்ணோட்டத்தில் இன்று நான் பேச போவதில்லை. கர்த்தர் எனக்கு வேறு விதமான ஒரு வியாக்கியானத்தை கொடுத்திருக்கிறார். இதை சரிதை உங்களுக்கு தெரியும். ராம் முழுவதும் அவர்கள் வலை வீசினாங்க, ஒன்றும் கிடைக்கல. அப்பொழுது இயேசு இடத்துல சோகமாய் வந்து நிற்கிறாங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நாலாவது வசனம் தான் திறவுகோல் வசனம். அதில் ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். இந்த நாளில் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை ஆழம். ஆழம். அவர்கள் அப்படியே கொண்டு போனாங்க. அப்புறம் படகு நிறைய மீன்களோடு வந்தாங்க. ஒரு படவோடு போனவன் இன்னொரு படவோடு வந்து, கொஞ்சம் வேலையாட்களோடு போனவன் பக்கத்து படகில் இருக்க வேலையாட்களுக்கும் வேலை கொடுத்து அவர்களுக்கும் மீன் கொடுத்து வந்து கரை சேர்ந்தாங்க. ஆச்சரியப்பட்டாங்க. இப்படி இதை பேசி தீர்த்தது உண்டு. சந்தோஷமாக இருந்தது. நமக்கும் அப்படியே கர்த்தர் செய்வார்னும் அப்படியே நடவும் நடந்தது. நிறைய இடத்துல இந்த அதிசயங்கள் நடந்தது, இல்லைன்னு சொல்லலை. கர்த்தருக்கு மகிமை. இன்று அதல்ல, ஆழம். ஆழம். இந்த படவு நம்முடைய வாழ்க்கையை குறிக்கிறது, ஆவிக்குரிய வாழ்க்கையை குறிக்கிறது. வலைகள் நம்முடைய அன்னாட ஜீவித்தை குறிக்கிறது, கிரியைகளை குறிக்கிறது, நம்முடைய செய்கையை குறிக்கிறது. வாழ்க்கை, செய்கை, இவைகள் இந்த நாளிலே ஆழத்துக்கு கடந்து செல்ல வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். போய் இப்போ சேர வேண்டிய ஆழத்துக்கு நாம் போகவில்லை, அதனால் வந்து சேர வேண்டிய மீன்கள் நம் படவிலே நிரம்பவில்லை நிரம்பவில்லை. பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதத்துக்கு ஏற்றபடி பிரயாசம் இல்லை.